ஹை சண்டே ஆஃப்டர்நூனுங்க. இந்த 10 நாளாக வந்து வெளியில் சுற்றிட்டே இருந்துட்டு இந்த ஒரு வாரம் வீட்டில் இருக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிச்சுதுங்க. அதனால் மதியானம் லஞ்சுக்கு அப்புறம் வெளியில் போகலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். மனசு நல்லா அமைதியாக இருக்கணும்னா நாங்கள் போகிற ஒரே பிளேஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரிவர் சைடு தாங்க. இங்கே போயிட்டாலே போதுங்க, மனசு வந்து அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்கும். இந்த ரிவரை பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு அழகாகவும் இருக்குங்க. இங்கே எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் டைம் போகிறதே தெரியாதுங்க. எவ்வளோ தடவை போனாலுமே மறுபடியும் மறுபடியும் போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே பிளேஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரிவர் சைடு தாங்க. கவினுக்கு வந்து இந்த ரிவர் சைடு போகிறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து இன்னைக்கு கொஞ்சம் குளிர் அதிகமாக இருந்தங்காட்டி அவனை கூட்டிகிட்டு வர முடியலைங்க. இல்லைன்னா வந்து ரிவர் சைடு போகிறோம்னா ஃபஸ்ட்டு கிளம்புற ஆள் வந்து கவினா தாங்க இருப்பான். இங்கே டெம்பரேச்சர் மைனஸ் டிகிரி போயிட்டுருக்கிறங்காட்டி ரிவர் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து உரைய ஆரம்பிச்சிருச்சுங்க. சில இடத்துல மட்டும்தான் வந்து தண்ணி வந்து ஓடிட்டு இருந்துச்சு. இதை பார்க்கறக்கே வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இதை பார்த்துட்டே வந்து 2 மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரியலிங்க. இந்த குளிரில் வந்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணங்காட்டி எனக்கு வந்து நல்லாவே கோல்டு பிடிச்சிருச்சுங்க. ஆல்ரெடி கோல்டு இருந்துச்சு, கவினுக்கும் கோல்டு இருந்துச்சுங்க. அப்புறம் 2 பேரும் சேர்ந்து நைட்டு ஃபுல்லாக ஆவி பிடிச்சங்க. அதுக்கப்புறம் தான் ஏதோ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருந்துச்சுங்க.